ஒரு காலத்தில் அமைதியான காடொன்றில் இரண்டு தலைகள் கொண்ட ஒரு விசித்திரமான பறவை இருந்தது. ஆனால் அது ஒரே உடலை பகிர்ந்து கொண்டது. இரு தலைகளுக்கும் தனித்தனி எண்ணங்கள் இருந்தன. ஒரு நாள் பறந்து கொண்டிருந்தபோது வலது தலை ஒரு இனிப்பான பழத்தை கண்டது. ஆவலுடன் அதை பறித்துக்கொண்டு சுவைக்கத் தொடங்கியது. இதை பார்த்த இடது தலை மனதில் பொறாமை கொண்டது. எனக்காக சிறிது கூட வைக்கவில்லையே என்று கோபத்துடன் கேள்வி எழுப்பியது. அதற்கு வலது தலை, நாம் ஒரே உடலை பகிர்ந்து கொள்கிறோம். நம் உடல் ஒரே இடத்தில் இருக்கும்போது எது நம்மில் யாரால் சாப்பிடப்பட்டது என்பதன் பொருட்டில்லை என்று பதிலளித்தது. ஆனால் இடது தலைக்கு தற்குணர்ச்சி கொள்ள முடியவில்லை. அது பொறாமை மற்றும் கோபத்தில் முழுவதும் ஆழ்ந்தது. பிறகு அவர்கள் பறந்து கொண்டிருந்தபோது இடது தலை ஒரு நச்சு பழத்தை கண்டது. தன்னையே பெரிதென்று எண்ணி அந்த பழத்தை சாப்பிட முயன்றது. வலது தலை பயத்தில், இது நச்சு, இதை சாப்பிடுவாயானால் இருவருமே பாதிக்கப்படும் என்று எச்சரித்தது. ஆனால் தனது கோபத்தில் மூழ்கிய இடது தலை அதை மறுத்து அந்த பழத்தை சாப்பிட்டது. விரைவில் அந்த நச்சு பறவையின் உடல் முழுவதையும் பாதித்தது. இரு தலைகளும் கோபத்தில் அழுகையில் முடிந்தன. முத்துருரை, பொறாமை மற்றும் சுயநலம் அனைவருக்கும் தீமை செய்து விடும். குறிப்பாக நாம் ஒரே சமுதாயத்தை பகிர்ந்து கொண்டால் ஒற்றுமை முக்கியம்.